100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலிருந்து மகாத்மா காந்தி பெயரை நீக்கியதற்கு எதிராக திருப்பத்தூரில் congress கட்சியினர் மாபெரும் ஆர்ப்பாட்டம்.
congress கட்சியின் ஆர்ப்பாட்டம். மத்திய அரசை கண்டித்து congress நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
திருப்பத்தூர் மத்திய மோடி அரசு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருந்து மகாத்மா காந்தி பெயரை நீக்கியதை கண்டித்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் congress கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் சிவராஜ் லாட்ஜ் எதிரில் நடைபெற்ற இந்த போராட்டத்திற்கு திருப்பத்தூர் மாவட்ட congress கட்சி செயலாளர் விஜய் இளஞ்செழியன் தலைமை தாங்கினார். இதில் 500க்கும் மேற்பட்ட congress கட்சியினர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய மாவட்ட செயலாளர் விஜய் இளஞ்செழியன், முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையிலான congress அரசு பொதுமக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்தது. அவற்றில் முக்கியமானது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், அதாவது 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டமாகும். இந்த திட்டம் கிராமப்புற ஏழை எளிய மக்களுக்கு ஆண்டு முழுவதும் வேலைவாய்ப்பை வழங்கும் நோக்கில் செயல்படுத்தப்பட்டது. ஆனால் தற்போதைய மோடி அரசாங்கம் இந்த திட்டத்தை பலவீனப்படுத்தும் வகையில் நிதி ஒதுக்கீட்டை குறைப்பதோடு மட்டுமல்லாமல் திட்டத்தில் இருந்து மகாத்மா காந்தி பெயரையே நீக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருவது மிகுந்த கண்டனத்திற்குரியது. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை முற்றிலும் நீக்கவே மோடி அரசு செயல்பட்டு வருகிறது என அவர் குற்றம் சாட்டினார். மேலும் மகாத்மா காந்தியின் பெயரை அகற்றுவது என்பது நாட்டின் சுதந்திர போராட்ட வரலாறையும் சமூக நீதியின் அடையாளத்தையும் அவமதிக்கும் செயல் என்றும் அவர் தெரிவித்தார். இதனை congress கட்சி வன்மையாக கண்டிப்பதாகவும் பொதுமக்களின் உரிமைகளை பாதுகாக்க தொடர்ந்து போராடுவோம் என்றும் கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் congress கட்சி சட்டமன்ற தலைவர் யஸ்வந்த், நகர தலைவர் கிஷோர், பிரசாந்த், ரஜினி, பார்த்திபன், ஜெகநாதன், கணேஷ்மல், சிவாஜி உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் 500க்கும் மேற்பட்ட congress கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக தங்களின் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். செய்திகளுக்காக சதீஷ்குமார் ரகுநாதன், திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர், Tamilnadu Today.